وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به. آمنا بالله. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நபித்துவ காலத்தில் பல்வேறு வகையான பரிணாமங்களை கொண்டு, தோற்றங்களை கொண்டு அவர்கள் மக்கள் மத்தியில் ஜொலித்தார்கள். மிக சிறந்த தலைவராக விளங்கினார்கள் என்று நாம் சமீபமாக தெரிந்து வருகிறோம். அதற்கு முன்பு நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சீரத்தின் பகுதிகளை தெரிந்தோம். இப்பொழுது சில நாட்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்நாள், குறிப்பாக நபித்துவம் பெற்ற பின்பு வாழ்ந்த அந்த 23 ஆண்டு கால வாழ்க்கையில் எப்படியெல்லாம் அவர்கள் தங்களை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தினார்கள், என்னென்ன குறிப்பிட்ட துறைகளில் சிறந்து விளங்கினார்கள் என்று சொல்லி வருகிற அந்த வரிசையில் நேற்றைய தினம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த ஒரு அரசியல் சாமர்த்தியம் உள்ள ஒரு தலைவராக திகழ்ந்தார்கள் என்று படித்தோம். அரசியல் சாமர்த்தியத்திலே, அரசியல் சாணக்கியத்திலே ஒன்று சமூக நீதியை காப்பது, மக்களின் பிரச்சனைகளில் சமூக நீதியை வெளிப்படுத்துவது. நிறைய தலைவர்களிடத்துல இது ஒரு குறையாகவே நாம பார்ப்போம். என்ன அப்படின்னா, தன் சார்ந்த கட்சியில் உள்ளவர்கள் ஏதேனும் தவறு செய்துவிட்டால் அவர்களை காப்பாற்றுவதற்கு கூடிய மட்டும் முயற்சிப்பார்கள். தன் எதிர்த்தரப்பில் உள்ள நபர் குற்றம் செய்துவிட்டால் அவரை எப்படியாவது உள்ளே தூக்கி வைப்பதில் நிறைய முயற்சிகள் செய்வார். இது உலக அரசியல் நியதி. ஆனால் சர்தாரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த மதீனத்து வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏதேனும் ஒரு வழக்குகள் வந்தால் அந்த வழக்கிலே பெருமானாரின் தீர்ப்பு நியாயத்தின் பக்கம் இருக்கும். அந்த யாரும் பக்கம் தீர்ப்பு வழங்கப்படுகிறதோ அவர் கைரு முஸ்லிம், நான் முஸ்லிமாக இருந்தாலும் சரி, தீர்ப்பு என்று வந்துவிட்டார் ரபுல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல நீதத்தை கடைபிடியுங்கள் என்று ஒன்று அல்ல இரண்டு அல்ல பல வசனங்களில் சொல்கிறது. இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான். குத்பாவுல, ஜும்ஆவுல இரண்டாவது குத்பாவுல முடிக்கிற போது ஒரு வசனம் ஓதுவாங்க. அல்லாஹ் தஆலா நீதத்தை கொண்டு ஏவுகிறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், இஅ்திலு, நீங்க நீதமாக நடந்து கொள்ளுங்கள். இப்பொழுது நான் ஓதிய வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், வைதா ஹக்கம்தும் பைனன் நாஸ், ஓ முஃமின்களே, நீங்கள் மக்கள் மத்தியில் தீர்ப்பு வழங்குவதாக இருந்தால் அன் தஹ்குமு பில் அத்ல், நீதத்தை கொண்டு தீர்ப்பு வழங்க வேண்டும். இன்னல்லாஹ நிஅம்மா யஇதுக்கும் பிஹி, அல்லாஹ் உங்களுக்கு இது கொண்டு உபதேசம் செய்வதிலே சிறந்த உபதேசியாக இருக்கிறார் என்று குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறார். என்ன நீதம்! ஒரு மனிதர் இன்னொரு மனிதரின் மீது ஒரு வழக்கை கொண்டு வருகிறார், ஒரு குற்றத்தை சுமத்துகிறார் என்றால் உடனே நாம் என்ன செய்திடக்கூடாது? அந்த வாதியினுடைய பிரச்சனையை கேட்டுக்கொண்டு தீர்ப்பு வழங்குவோம். பிரதிவாதிக்கு உண்டான வாய்ப்புகள் வழங்கப்பட்டு அவர் தரப்பு நியாயங்களை கேட்டு அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டால் அவர் மீது தண்டனை வழங்குவது, அவர் குற்றத்தை மறுத்தால் அவர் தரப்பில் ஏதேனும் அவர் சத்தியம் செய்வதோ அல்லது அவருக்கு வேற ஏதேனும் ஒரு வாய்ப்புகள் வழங்குவதோ செய்ய வேண்டும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்க்கை சமூக நீதி என்பது பல வகையிலும் கையாளப்பட்டது, அதாவது கடைபிடிக்கப்பட்டது. மதீனத்து வாழ்க்கையில யூதர்களும் முஃமின்களும் கலந்து வாழுகிற ஒரு சூழல் இல்லையா? ஒரு தடவை ஒரு யூதருக்கும் ஒரு அன்சாரி முஸ்லிம் தோழருக்கும் ஒரு பிரச்சனை. ஒண்ணும் இல்லை, பெரிய பிரச்சனை இல்லை, வார்த்தை மோதல், அது அப்படி பெரிய மாறிடுச்சு. அவர் என்ன செஞ்சாரு? அந்த யூதன் வேணுமென்றே முஸ்லிம் சகோதரரை வந்து ஒரு கோபப்படுத்தணும், ஒரு உசுப்பேத்தணுங்கிறதுக்காக வேண்டி அவர் தன்னுடைய வார்த்தைகளை பயன்படுத்துகிற போது வல்லதி இஸ்தஃபா மூசா அலல் ஆலமீன், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அகிலத்தார்களை காட்டிலும் சிறந்த நபியாக தேர்ந்தெடுத்தானே அவர் மீது சத்தியமாக சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் சத்தியங்களை கொண்டு வந்து அவரை சிறந்த மனிதர் என்று சொன்னார். ஒரு சட்டம் இருக்கு என்னென்றால், இப்ப எந்த நபி இருக்கிறாங்க அந்த நபி தான் சிறந்தவங்க. அதிலே நமது உயிருக்கு உயிரான உயிருக்கு மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நபிமார்களையும் காட்டிலும் சிறந்தவங்க. இன்னைக்கு ஒரு கற்பனைக்கு நம்ம இந்த மஸ்ஜித் அக்ஸாவுடைய மினாராவை ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குறாங்க, அப்படி ஒரு பள்ளியில் தான் இறங்குவாங்க. அந்த பலஸ்தீனத்தில் உண்டான ஜெருசலத்தில் உண்டான ஒரு பள்ளியில் தான் கிழக்கு பகுதியில் உண்டான மினாராவில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கியாமத்திற்கு நெருக்கத்தில் வானிலிருந்து இறங்குவார்கள் அப்படின்னு ஹதீஸ் பேசுது. இப்ப இறங்குனாங்கன்னா அவங்க இந்த நபியினுடைய உம்மத்தாக தான் வாழணும். தன்னை நபியை எங்கேயும் வெளிப்படுத்தக்கூடாது. தன்னுடைய அந்த இஞ்சியில் வேதம் இருக்குல்ல, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வழங்கப்பட்ட வேதம், அதையெல்லாம் எங்கேயும் ஓதி காட்டிடக்கூடாது. அது இல்லவும் இல்லை, அது ஒரு விஷயம்.
அப்போ அதுதான் நியதி. ஆனாலும் அந்த யூதர் வல்லதி இஸ்தஃபா மூசா அலல் ஆலமீன் அப்படின்னு சொல்லி இந்த அன்சாரி தோழர், நபி தோழர் வல்லதி இஸ்தஃபா முஹம்மதன் அலல் ஆலமீன் அப்படின்னு சொன்னார். அவரும் அதுல உறுதியா இவர் என்ன செஞ்சார்? கொஞ்சம் கோபத்தில் யாருக்கு முஸ்லிம் சகோதரர் அந்த யூதரை கன்னத்தில் அறைந்து விட்டார். வாழ்க்கை வார்த்தையா இருக்கணும்ல, அதாவது அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடாது. அப்ப இவர் என்ன செஞ்சிட்டார்? நான் கையை நீட்டிட்டேன். அப்ப அந்த யூதர் என்ன வழங்குறாரு? இதற்கான தீர்ப்பு எங்க போனா கிடைக்கும்? நபியிடத்துல போன தீர்ப்பு கிடைக்கும். நேரம் நபியிடத்துல வந்துட்டார். யார் சொல்லலாம், இந்த மனிதர் என்னிடத்துல பேசிக் கொண்டிருந்தவர் கை நீட்டி விட்டார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கினார், சாரி தோழர் தப்பு இருக்கு. அதே சமயத்தில் அவர் தன் மீது வைத்திருக்கக்கூடிய முஹப்பத்தும் சரிதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சிறந்த நபி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய தரப்பிலேயும் சரியான நிலை இருந்தாலும் கை நீட்டியது தப்பு என்கிற அடிப்படையில அவர்கள் சொன்னாங்க, நீங்க அப்படி கை நீட்டி இருக்க கூடாது. நீங்க எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாமோட என்ன உயர்த்தி பேசலாம்? அவங்க நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அவங்க எப்படி சொல்றாரு, நீ சொன்னதுதான் கரெக்ட், நீ கை நீட்டி இருக்கக்கூடாதுப்பா, நீ கத்தியை நீட்டலாம், அப்படிலாம் எங்க சொல்லும்? ஏன்னா உண்மை நிலையான அதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் அந்த நேரத்துல சிறந்தவங்க, எந்த நேரத்திலும் சிறந்தவங்க. ஒரு ஹதீஸ்ல வருது அருமை சகோதரர்களே, ஒரு ஹதீஸ்ல வருது என்ன அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்பொழுது ஹயாத்தாக இருந்தால் அவர்கள் என்னை பின்பற்றித்தான் ஆக வேண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப எல்லா இந்த முஸ்லீம் சகோதரர் பக்கம் நியாயம் இருக்குது. சரியான முறையில பார்க்கிறதா இருந்தா நீ செஞ்சது சரிதான் சொல்லணும். ஆனால் அந்த யூதருடைய மனசு அந்த வேதனை கூடாது. அவர் பிரதிவாதியாக நிற்கிறார், அவர் கன்னத்தில் அறை வாங்கியிருக்கிறார் என்பதை கவனித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தம்பி நீ ஏன்பா என்னை மூசா அலைஹிஸ்ஸலாமோடு உயர்த்தி பேசுன? மூசா அலைஹிஸ்ஸலாம் சிறந்தவர், அவர் நல்ல கியாமத் நாளையில எல்லாருக்கும் முன்னால அரிசுடைய அந்த காலை பிடித்துக் கொண்டு நிற்பார்ப்பா. இரண்டாவது சூர் ஊதும் போது நான் தான் முதல்ல எந்திரிப்பேன், ஆனா எனக்கு முன்னால் அவர் நிற்பாரு. அவருக்கு மயக்கம் வந்துச்சா? முதல் சூர் ஓதும் போது எல்லாரும் மயங்கி விழுவாங்க, மூர்ச்சியாகி விழுவாங்கல்ல. அப்ப அவர் விழுந்தாரா விழலையா என்பது எனக்கு தெரியலப்பா, ஆனா அவர் நிற்பார். அப்ப அந்த நேரத்துல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யூதருடைய மனதை குளிர்ச்சிப்படுத்தும் விதமாக தன்னை பணிவாக மாற்றிக் கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் உயர்த்தி பேசினார்கள் என்று சொன்னால் அங்கே சமூக நீதியை வெளிப்படுத்துகிறார். மக்கா வெற்றி பெற்று அங்கே ஒரு 18-19 நாட்கள் தங்கியிருந்தார். அந்த நேரத்தில் ஒரு உயர்ந்த குலத்து பெண்மணி, உயர் குலத்து பெண்மணி ஒருவர் திருடிவிட்டார். அந்த வழக்கு நபியிடத்துல வந்துச்சு. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை வழக்கு வருது.
இப்போ அந்த உயர் குலத்து மக்கள் எல்லாம் பேசுகிறாங்க, குறைஷிகள் எல்லாம், இந்த பெண்மணி உயர்ந்த குலத்து பெண்மணி, இவளுக்கு வந்து தண்டனை கொடுக்கப்பட்டால் அது நம்முடைய குடும்பத்துக்கே அது அவமானமா போயிடும். என்ன செய்யலாம், ஏதாவது பேசி சமாளிக்கலாம், யாரை வச்சு நாயகத்திடத்துல பேசலாம் அப்படின்னு யோசிச்சு அதற்கு ஒரு சாமர்த்தியம் செய்து அனுப்பி வைக்கிறாங்க. நீங்க போய் இந்த இடத்துல இந்த வழக்கு கொஞ்சம் எப்படி தள்ளுபடி செய்ய சொல்லுங்க, இந்த வழக்கை வந்து தண்டனை இல்லாம ஆக்க சொல்லுங்க அப்படின்னு பேச சொல்றாங்க. அப்போ உசாமத்தை செய்தது இல்லாம வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை இப்படி கிளம்பி வந்துட்டீங்க, அல்லாஹ்வுடைய குற்றவியல் சட்ட விஷயத்தில் உங்களால எப்படி ரெக்கமெண்ட் பண்ண முடியும், எப்படி நீங்க பேசலாம்? உங்களுக்கு முன்னால் உள்ள சமுதாயம் இப்படித்தான் அழிந்து போச்சு. அவர்களிலே சாதாரணப்பட்ட மக்கள் தவறு செய்தால் அவர்களுக்கு உடனே தண்டனையை கொடுத்து விடுவார்கள். அவர்களிலே உயர்ந்த நிலையில் உள்ள மக்கள் தப்பு செய்தால் அதை அப்படியே தட்டி கழித்து விடுவார்கள். அந்த மாதிரி நீங்க கிளம்பி வந்துட்டீங்களா? அதுக்கப்புறம் சொன்னாங்க, அந்த பெண்மணியினுடைய பேர் ஃபாத்திமா, அந்த குற்றம் சுமத்தப்பட்ட பெண்மணி. நபி அவங்க சொன்னாங்க, என் மகள் ஃபாத்திமா தவறு செய்திருந்தாலும் அவருடைய கையை நான் வெட்டித்தானே. சட்டம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. அப்ப சமூக நீதியின் காவலராக திகழ்ந்தார்கள் சர்தாரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம எந்த தோற்றத்தில் பார்த்தால் ஒரு ஆன்மீக ஆசானாக, அரசியல் சாணக்கியனாக, குடும்பத்தின் தலை சிறந்த மனிதராக, உலகத்தின் மிகச்சிறந்த தோற்றத்தில் நல்ல மனிதர் என்கிற பெயரை அவர்கள் எடுத்தார்கள். இன்றைக்கும் கூட மாற்று மத சகோதர சமுதாயத்தை சார்ந்த மக்கள் கூட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை படித்தால் சொல்வார்கள், சிறந்த தலைவர் நபிகள் நாயகம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நாயகத்தை நாம் அடைந்திருக்கிறோம் என்று சொன்னால் பெரிய பாக்கியசாலிகள் நாம். நம்முடைய லட்சியம் எல்லாம் என்ன? அந்த நபியின் மீது அன்பு வைத்து அவர்களின் வழியை பின்பற்றி வாழ்வது மட்டும்தான் நமக்கு நோக்கம், நமக்கான வெற்றி. இதை தவிர்த்து எந்த வாழ்க்கையிலையும் வெற்றி. பெருமானார் ஸல்லல்லாஹு வாழ்க்கை, சஹாபாக்களின் வாழ்க்கை, வலிமார்களின் வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் நாம் செல்வதை தவிர்த்து வேற எந்த வழியில் சென்றாலும் அது வெற்றி காண வழியாக இருக்காது. வல்ல நாயன் நம்மை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு வழியில் நடத்தும் தௌஃபீக்கை தந்திருப்பாராக.
ஆமீன்.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.